Doors and interiors. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பாலத்தூரில் ஒரு சைட்டில் லொக்கேட்டட் ஆகிருக்கோம். வாங்க என்னென்ன இன்டீரியர் ஒர்க் பண்ணியிருக்கோம்னு பார்க்கலாம். நம்ம ஹால்குள்ளே என்ட்ரு ஆனோன்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மார்பிள் ஃபினிஷில் ஷோகேஸ் ஒன்று பண்ணி கொடுத்துருக்கோம். கஸ்டமர் செலக்ட் பண்ண டிசைன் வந்து போட்டு கொடுத்துருக்கோம். இங்கே என்னென்னு பார்த்தீங்கன்னா கஸ்டமர்ஸ் நம்ம நிறைய டிசைன்ஸ் காமிப்போம். அவங்க வந்து செலக்ட் பண்ணுற டிசைனை நம்ம அப்படியே இங்கே போட்டு கொடுத்துருவோம். டுவெல் டோனில் மார்பிள் ஃபினிஷில் பண்ணி கொடுத்துருவோம். ஆஷ் அண்ட் ஒயிட்டில் அந்த காம்பினேஷனில் பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். வீல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆக்சசரிஸ் எல்லாமே ரொம்ப சாஃப்டாக போட்டு கொடுத்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் உங்களுக்கு மூவ் ஆகிறதே தெரியாது, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது வந்து நியூ டிசைன் பண்ணி கொடுத்துருக்கோம். நிறைய டிசைன்ஸ் இருக்குது. இந்த டிசைன் வந்து நம்ம யூனிக்காக நியூ டிசைன்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். அது அப்படியே இங்கே வந்து இந்த பக்கம் வந்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு கார்னர் ஷோகேஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர்ஸ் இந்த மாதிரி ஒரு கிளாஸ் ஐட்டம்ஸ் இந்த மாதிரிலாம் அடுக்கி வைக்கிற கேட்டனால அப்போ நம்ம இங்கே இடம் ஃப்ரீயாக இருந்தனால நம்ம அப்படியே இங்கே உங்களுக்கு டிசைன் என்ன வேணும்னு கேட்டுட்டு ஓவர் டைப்பில் கேட்டிருந்தாங்க. இப்படி பண்ணும்போது கிளாஸ் எல்லாம் போட்டு ஃபினிஷிங்காக பண்ணித்தர முடியுங்கிறதுனால நம்ம கஸ்டமர்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணி அவங்க எப்படி கேட்குறாங்களோ அதே தகுந்த மாதிரி டுவல் டோனில் பண்ணி கொடுத்துருக்கோம். ஹாலில் அப்படியே பார்த்தீங்கன்னா ஸ்டேர் கேஸு கீழே ஒரு யூபிஎஸ் வச்சுருக்காங்க. அது வந்து க்ளோஸ் பண்ணி ஒரு ஹேர் வெண்ட் வச்சு கேட்டிருக்காங்க. அது அப்படியே க்ளோஸ் பண்ணி கேட்டிருக்காங்க. அது உங்களுக்கு டியூவல் டோன்லேயே பண்ணி கொடுத்துருக்கோம். வாங்க பார்க்கலாம். இது ஃபுல்லாகவே ஸ்டோரேஜ் இருக்கும். உங்களுக்கு வேறு ஏதாவது பொருள் உள்ளே இருந்தாலுமே உங்களுக்கு வந்து நீங்கள் உள்ளே வச்சுக்கலாம். உங்களுக்கு வெளியே இருந்து பார்க்குறவங்க கெஸ்ட் யார் வந்தாலுமே தெரியாது. ஃபுல்லாகவே உங்களுக்கு நீட்டாக க்ளீனாக பண்ணி கொடுத்துருக்கோம் ஒர்க். பாருங்கள், உள்ளே ஃபுல்லாகவே ஸ்டோரேஜ் இருக்குது. பெரிய பொருள் எது வேணாலும் நீங்கள் உள்ளே வச்சுக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். அது அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா சப்பல் ஸ்டாண்ட் ஒன்று பண்ணி கொடுத்துருக்கோம். வாங்க பார்த்தா இது சிம்பிளாக ஒரு ஷூ ரேக் ஒன்று பண்ணி கொடுத்துருக்கோம். கார்னர் இருக்கிறதுனால கார்னர் பண்ணி உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். இது உங்களுக்கு அப்படியே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரிமூவ் பண்ணுற மாதிரி பண்ணிக்கலாம். ஃப்யூச்சரில் உங்களுக்கு ரிமூவ் பண்ணணும்னா அதை நம்ம ரிமூவ் பண்ணி வேறு இடத்துக்கு கூட ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து உங்களுக்கு கார்னருங்கிறதுனால பார்த்தீங்கன்னா எல் டைப் மாதிரி வருது. எல் டைப் ஷோகேஸ்ன்னு சொல்லுவோம் ஷூ ரேக்கு. அது வந்து உங்களுக்கு சிம்பிளாக ஒரு டிசைன் பண்ணி கொடுத்துருக்கோம். அந்த இடம் வேஸ்ட் ஆகக்கூடாது. வெளியே வச்சோம்னா அது உங்களுக்கு வேண்டாம்னு சொல்லி கஸ்டமர் சொன்னாங்க, உள்ளே இருக்கட்டும்னு. அதனால் நம்ம உள்ளேயே வந்து நீட்டாக பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம சிம்பிள் அண்ட் யூனிக்காக மாடுலர் கிச்சன் ஒன்று பண்ணியிருக்கோம். வாங்க அது ஒன் பை ஒன்னாக என்ன பண்ணியிருக்கோம்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு சிங்க்கு கீழே வரனால ஒரு ஹேர் வெண்ட் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் ஒரு சிங்கிள் டோர் ஒன்று கொடுத்துருக்கோம். உங்களுக்கு டியூவல் டோர் தான். உங்களுக்கு வந்து அது ஹேர் வெண்ட் அங்கே ஒன்று கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா கட்லரிஸ் வரும். பிளேட்டு பிளெயினு இந்த மாதிரி உங்களுக்கு எவ்வளோ ஸ்டோரேஜ் இந்த மாதிரி போட்டிங்கன்னா எவ்வளோ பொருள் வேணாலும் உள்ள நீங்கள் இது பண்ணிக்கலாம். உங்களுக்கு இது உங்களுக்கு ரன்னர்ஸ் எல்லாமே சாஃப்டாக இருக்கும். எல்லாமே எஸ்எஸ் தான் போடுவோம். நல்ல கம்பெனியோட தான் போடுவோம். அதே மாதிரி இங்கே வந்துட்டு பிளேட்ஸ் அடுக்கி வைக்கிற மாதிரி உங்களுக்கு எல்லாமே கேட்டிருக்காங்க. அப்புறம் இங்கே ஒரு பிளெயின் 8 இன்ச்சில், இது ரெண்டுமே 8 இன்ச்சஸ் தான். இந்த மாதிரி பொருள் எவ்வளோ வேணாலும் உள்ளே நீங்கள் வச்சுக்கலாம். இது ஸ்டோரேஜ் எவ்வளோ உங்களுக்கு பத்துதோ அது நீங்கள் உள்ளே வச்சுக்கலாம்.
அதுக்கப்புறம் அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா ஒரு ஃபோல்டிங் டோர் பண்ணி கொடுத்துருப்போம். ஹேர் வெண்ட் வச்சு இது 360 டிகிரி உங்களுக்கு இதாகும். இது வந்து பார்த்திங்கன்னா கேஸ் உங்களுக்கு வந்துட்டு ஃப்ரீயாகவே எடுத்து உங்களுக்கு உள்ளே கொண்டு போய் வச்சுக்கலாம் சிலிண்டரை. அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டோர் உங்களுக்கு பார்ட்டிஷன்லாம் கஸ்டமர் கேட்கல, உங்களுக்கு இன்கேஸ் வேணும் அப்படின்னா வச்சுக்கலாம். அது பெரிய பொருளாக வைக்கணுங்கிறனால கஸ்டமர்ஸ் நீடலன்ட்டாங்க. சின்ன சின்ன பொருளை உங்களுக்கு பார்ட்டிஷன் பிரித்து கீழே மேலே வைக்கணும்னா அதை வச்சுக்கலாம். நம்ம ஃபஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம். அதுக்கப்புறம் இங்கே அது அப்படியே இங்கே அவங்க ஃபஸ்ட்டே கல் வச்சுருக்கறனால நம்ம எதுவுமே பண்ணி தரல, அவுட்டரில் டோர் மட்டும் போட்டு கொடுத்துருப்போம். அப்புறம் இங்கே வந்து ஒரு ஸ்லைடிங், இது ஏன் நம்ம ஸ்லைடிங் கொடுத்துட்டு இது மேலே பிரிச்சிட்டோம்னா இங்கே வந்து உங்களுக்கு இந்த ஓவன் இருக்கிறதுனால நம்ம இங்கே டோர் போட்டால் திறக்க முடியாது. இப்போ இது நகர்த்தி நகர்த்தி வைக்கணுங்கிறதுனால நம்ம இங்கே மட்டும் இந்த ஒரு ஷெல்ஃபுக்கு மட்டும் ஸ்லைடிங் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் இங்கெல்லாம் டோர் கொடுத்துட்டோம், இங்கெல்லாம் டோர் கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் அதே மாதிரி இதே கலரில் மார்பிள் ஃபினிஷிங்லேயே மேலே லாஃப்ட் ஃபுல்லாகவே கவர் பண்ணியிருக்கோம். அப்படியே பாருங்கள். அதுக்கப்புறம் அப்படியே கண்டினியூவாக டைனிங் ஹாலில் ஒரு லாஃப்ட் மட்டும் இருந்துச்சு, அதை மட்டும் கவர் பண்ணி கொடுத்துருக்கோம் பாருங்கள். எடுத்து நம்ம ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 டோர் வார்ட்ரூப் பண்ணி கொடுத்துருக்கோம். இது ஃபுல்லாகவே பாக்ஸ் டைப்பில் பண்ணியிருக்கோம். பேக் ஷீட் போட்டு பண்ணி கொடுத்துருக்கோம் வித் மிரரோட. இதுலேயே உங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிளோட வேணும்னாலும் பண்ணிக்கலாம். கஸ்டமருக்கு வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் நீட் இல்லாதனால நம்ம பேக் ஷீட் போட்டு கம்பல்சரியாக பேக் ஷீட் கொடுத்துருவோம். ஏன்னு கேட்டிங்கன்னா ஏதாவது தண்ணி ஓதமெல்லாம் ஏறிச்சுன்னா ட்ரெஸ்ஸு உங்களுக்கு வேஸ்ட்டாக போயிடும். அதனால் உங்களுக்கு பேக் ஷீட் கம்பல்சரியாக கொடுத்து பண்ணி கொடுத்துருக்கோம் வித் லாக்கோட. ஹேண்டில்ஸு உங்களுக்கு ஹார்ட்வேர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்ச்சஸ் ஸ்க்ரூஸ் எல்லாமே எஸ்எஸ் தான் ஃபுல்லாகவே. உங்களுக்கு வந்து துருப்புலாம் அவ்வளோ சீக்கிரம் ஏறாது. எல்லாம் குவாலிட்டியானதாக போட்டு கொடுப்போம். வுட்டிலிருந்து எல்லாமே குவாலிட்டியானதாக போட்டு கொடுப்போம். இது வந்து வித் மிரரோட உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். வித் லாக்கும் இருக்குது, லாக்கோட பண்ணலாம். கஸ்டமர் வந்து உள்ளே ட்ரா வேண்டாம், உள்ள எனக்கு ஸ்பேஸ் ஜாஸ்தி வேணுங்கிறனால இங்கே விண்டோ கீழே இடம் இருந்தனால நம்ம அப்படியே ஒரு டபுள் ட்ரா பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து உள்ளவே வேணும்னா வச்சுக்கலாம், கஸ்டமைஸ் பண்ணி உங்களுக்கு வச்சுக்கலாம். கஸ்டமருக்கு வந்து தனியாக வேணுங்கிறனால நம்ம தனியாக வச்சு கொடுத்துருக்கோம். இங்கே வந்து ஒரு ஸ்டோரேஜ் மாதிரி சும்மா அது பிளேட்ஸ் உங்களுக்கு ரிமூவ் பண்ணுற மாதிரி தான் வச்சுருக்கு. உங்களுக்கு இன்கேஸ் உங்களுக்கு ஃபிக்ஸடாக வேணும்னாலும் பேஸ்ட் ஊற்றி நம்ம ஃபிக்ஸட் பண்ணி கொடுத்துருவோம். இது வந்து கஸ்டமர் நம்ம ரிமூவ் பண்ணுற மாதிரி தான் வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இன்கேஸ் ஏதாவது பெரிய பொருள் உங்களுக்கு வைக்கணும்னாலும் நீங்கள் பெரிய பொருள் நீங்கள் வச்சுக்கலாம். அதனால நம்ம உங்களுக்கு பிளேட் ரிமூவ் பண்ணுற மாதிரி தான் வச்சுருக்கோம் இங்கே. அதுக்கப்புறம் அப்படியே கண்டினியூட்டியாக ஒரு லாஃப்ட் பண்ணியிருக்கோம். அப்படியே பாருங்கள்.